அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவு குரு சுக்கிரன். குரு சுக்கிரன் நமக்கு என்னெல்லாம் தருவார்கள்னு பார்க்கலாம் வாங்க. பணத்திற்கு காரகன் குருவாக இருந்தாலும் பண புழக்கத்திற்கு காரகன் சுக்கிரனே ஆவார். அதனால்தான் தனபாவகம் ஆனது சுக்கிரனின் வீடான ரிஷபத்தில் அமைகிறது. மகிழ்ச்சியை குறிக்கும் சந்திரன் அங்கு உச்சம் அடைகிறான். பணம் எல்லா இடங்களிலும் உண்டு. ஆனால் பணப்புழக்கம் எல்லோரிடத்திலும் பெரும்பாலும் இருப்பதில்லை. பணப்புழக்கத்திற்கு அடிப்படையே சேமிப்பு தான். இந்த சேமிப்பை குறிக்கும் பாவகம் ஏழாம் இடம். காலபுருஷனின் ஏழாம் பாவகம், அதுவும் சுக்கிரனின் வீடே ஆகும். அதை வலியுறுத்தும் விதமாக சனி அங்கு உச்சம் அடைகிறார். சிறு துளி பெருவெள்ளம் என்பதை வலியுறுத்தும் நிலை இங்கே இருக்கிறது. வருமானம் ஆயினும் செலவு செய்யும் சூழல் ஆயினும் சிறு சேமிப்பை எடுத்து வையுங்கள். சுக்கிரனே குலதெய்வத்திற்கு காரக கிரகமாகும். வருமானம் வரும்போதும் முக்கிய செலவை மேற்கொள்ளும் போதும் குலதெய்வ பிரார்த்தனையில் வழிபட்டு மேற்கொள்வது நன்மையை தரும். வீடுகளில் சேமிப்பிற்கான அமைப்பில் மஞ்சள் துணி பையையும் செலவிற்கு ஒதுக்கும் பணத்திற்குரிய அமைப்பில் வெண்மை பையையும் பயன்படுத்தி வருவது மிகவும் நன்மையை தரும். பெரும்பாலும் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு மேற்கொள்ளும் போது சீரான பணப்புழக்கம் ஏற்படுவதை உணர்வீர்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வளங்கள் யாவும் பெருகட்டும். அஷ்ட ஐஸ்வர்யங்களும் பெற்று வாழ்க வளர்க. நன்றி.